பதிவை பார்க்க வந்ததற்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்றைக்குமே பாகு எடுத்து அதிரசம் சுட்டா வரவே வராது. பாகு வந்து முத்திரக்கூடாதுங்கிறதுக்காக இளம் பாகாவே எடுத்து தான் நான் அதிரசம் செய்வேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இளம் பாகாக எடுத்துட்டோன்னா அது வந்து கரைஞ்சி ஊடுனது கிடையாது. அழகாக இது அதிரசம் தட்டி பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுக்கடுக்குன்னு ஆயிரும், சாப்பிடவே முடியாது, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் நான் இன்றைக்கி இல்லை, இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை செய்து சாப்பிட்டேன். இப்போ அந்த மாதிரி பாகு எடுக்காமல் ஈஸியாக சுலபமாக எப்படி அதிரசம் செய்யலாங்கிறத நான் வந்து செய்ய போகிறேன். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நான் ஒரு 1/4 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். 1/4 கிலோ பச்சரிசியை நாம் வந்து தண்ணியில் ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் ஊறுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை தண்ணியை வடிச்சிட்டு துணியில் உலர்த்தி நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிறலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறதுங்கிறத அப்புறமேட்டு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கம்பு ஊற போட்டிருக்கேன். எனக்கு நைட்டு டிஃபனுக்கு தோசை, கம்பு தோசை வந்து ஒரு 100 கிராம் கம்பு, ஒரு இந்த இப்படி எடுத்து உளுந்து ஒரு 5-6 வெந்தயம் போட்டிருக்கேன். இது கூட ட்ரையல் தான், எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. அதிரசம் செஞ்சுருக்கேன், இது வந்து கம்பு தோசை ட்ரையல். அது எப்படி வருதுன்னு நைட்டுக்கு சுடும்போது பார்த்து சொல்கிறேன். 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா பச்சரிசியை. அந்த பச்சரிசியை வந்து நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு இந்த மாதிரி நிழலில் உலர்த்தணும். ஃபேன் காற்றுல நிழலில் உலர்த்தி அதை வந்து ஜாரில் போட்டு, மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இதோட நான் வந்து 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். அது மறந்துடுவேங்கிறதுக்காக இதோடையே போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா, இதோ தண்ணி இருக்கக்கூடாது, ஆனால் இப்படி கையில் ஒட்டணும், அவ்வளோதான். இதை வந்து நம்ம அள்ளி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். 1/4 கிலோ பச்சரிசி, அதை வந்து 2 மணி நேரம் ஊற போட்டு 2 ஏலக்காய் போட்டு லேசாக உணர்த்தி கையில் ஈரம் ஒட்டா கையில் ஈரம் இல்லாமல் 2 அரிசி மட்டும் ஒட்டுற அளவுக்கு உணர்ந்ததும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். இதை வந்து நம்ம சலிக்கவோ வைக்கவோ கூடாது. உடனே வந்து இதை வந்து நம்ம வெல்லத்தோடு சேர்த்துருவோம். இப்போ வந்து இந்த கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா நான் மாவை போட போகிறேன். இந்த கிண்ணத்தில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது.
ஈரம் இருக்கக்கூடாதுன்னு எதுக்கு சொல்கிறோம்னா, மாவு ஒரு நாள் வச்சிருந்து 2 நாள் வச்சிருந்து சுடுறதா இருந்தால் நம்ம இதில் வந்து ஈரமே இருக்கக்கூடாது, நம்ம கையிலையும் ஈரம் இருக்கக்கூடாது. அது போக பார்த்திங்கன்னா 1/4 கிலோ வெல்லத்தை வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். 1/4 கிலோ வெல்லம் துருவி வச்சுருக்கேன். நம்ம வந்து இதுக்கு எவ்வளவு ஆகுதோ அவ்வளவு போட்டு பிசைஞ்சுக்கலாம். ஃபுல்லாகவே காலியாகலாம், இல்லை பாதி முக்கால் வாசியோடு சரியாக வரலாம். நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ நம்ம போட்டு பிசைய பிசைய நம்ம கையில் உள்ள சூடு அந்த வெல்லத்தில் பட்டு இலக்கம் கொடுக்கும். அதனால நமக்கு எவ்வளவு தேவையோ அது வந்து நம்ம பிசையும் போதே தன்னால் தெரிஞ்சிடும் வெல்லம் எவ்வளவு தேவைங்கிறது. நம்ம வந்து இதை வெல்லத்தை போட்டு பிசைய ஆரம்பிக்கலாம். அதாவது பிசைகிறதுன்னா அந்த மாவிளக்கு மாவு சேர்ப்போம் இல்லையா, அது மாதிரி மாவிளக்கு மாவு இப்படி தான் நம்ம வந்து போட்டு பிசைவோம். ஆனால் வந்து முதல்லயே எல்லாத்தையும் போட்டுறக்கூடாது. நல்லா போட்ட வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆயிரணும். துருவி வச்சுக்கிறணும் கட்டிகள் இல்லாமல். அப்போ தான் அது உங்களுக்கு அந்த மாவோட வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகும். 1-2 சின்ன சின்ன வெள்ளை கட்டிகள் தென்பட்டுச்சுனாக்கா அதை அப்படியே விரலால் நசுக்கி விட்டுருங்க. இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா இப்படி பிடிக்கிற அளவுக்கு வருது. இன்னும் நம்ம வெல்லம் போட்டு போட்டு பிசைய பிசைய அது எப்படி வருதுங்கிறத நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன். மாவில் பச்சரிசி மாவை அரைச்சிட்டு மிக்சியில் வெல்லம் போட்டு பிசைஞ்சு காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த மாதிரி தான் பிசைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாவிளக்கு மாவு மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். பிசைஞ்சு நீங்கள் அப்போவே சுடணுன்னாலும் சுடலாம், இல்லைனாக்கா வச்சிருந்து ஒரு நாள் அந்த மாதிரி வச்சிருந்து, இல்லை காலையில் பிசைஞ்சு நைட்டு சாயந்தரம் அந்த மாதிரி சுடுறதுனாலோ இல்லை மறுநாள் சுடுறதுனாலோ தாராளமாக சுடலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த கிண்ணத்தில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கிறணும். அப்புறம் கையிலையும் ஈரம் இல்லாமல் அந்த மாவை வெல்லத்தோடு சேர்க்கும்போது பிசையணும். இப்படி நம்ம அந்த மாதிரி செஞ்சு மாவிளக்கு ஏற்றுனோம்னா அது ஒரு வாரம் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு கூட 2 நாள் கூட வச்சுருந்து சுடலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு உருண்டை உருட்டி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதிரசம் தட்டுற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ எவ்வளோ கனம் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கிறலாம். நான் வந்து இந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம சுட்டோம்னாக்கா எண்ணெய் நிறைய ஊற்றி டக் டக் டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணுன்னாக்கா அப்படியும் செஞ்சுக்கிறலாம். நான் இப்போ வந்து இது கடாயில் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுருக்கிறேன். மாவு காஞ்சிச்சா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓரளவு காஞ்சிருக்கு, போடலாம். இந்த மாதிரி ஒன்றுன்னா நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு கூட ரெண்டு செஞ்சு வச்சு இது வந்து மேலே எழும்பி வரும். மேலே எழும்பி வந்ததும் நம்ம பெரட்டி போட்டுட்டு அடுத்ததை போடலாம். இந்த மாதிரி செய்யலாம். இப்போ நான் இன்னொன்று ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று ரெடி பண்ணி நான் வந்து இதில் போட்டுட்டேன். முதல்ல போட்டதை எடுத்தாச்சு. அதை வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு பாத்திரத்தை ஒரு டம்ளரையோ ஒரு கிண்ணத்தையோ எடுத்து இதில் வச்சு அழுத்தி பிழிஞ்சோம்னாக்கா கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் எக்ஸ்ட்ரா இருந்தால் வந்துடும். அப்புறம் வந்து அது வந்து நல்லா பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அதிரசத்தை செய்து முடிச்சிட்டேன். என் வாழ்நாளில் நான் வந்து ரொம்ப பல வருஷங்களுக்கு பிறகு, ஒரு 15 வருஷங்களுக்கு மேலேயே ஆயிடுச்சு பிறகு இந்த மாதிரி ஒரு அதிரசம் செய்திருக்கேன். பாகு வச்சு செய்திருக்கேன், எனக்கு வந்ததில்லை. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு செய்யறதுக்கே நேரம் இருந்ததில்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். இப்போ வந்து பாகு வைக்கிறது தான் ஒரு பதட்டமான விஷயம். பாகே வைக்காமல் நம்ம இப்படி சூப்பராக அதிரசம் சுடலாங்கிறதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. உடனே நம்ம செய்யலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. சூப்பராக செய்யலாம். நமக்கு வேணும்னாக்கா மாவு அரைக்கும் போது சலிச்சுக்கிறலாம். இல்லை வேணாம் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க ஒரு சிலர் வந்து நெரு நெருன்னு இருக்கணும்னு நினைப்பாங்க அது அதிரசத்துக்குள்ளே. அதனால வந்து நம்ம வந்து சலிக்காமலும் செய்யலாம். இந்த மாதிரி தான் சென்னையில் நான் அதிரசம் பார்த்துருக்கேன். ஆனால் நான் கல்யாணம் பண்ணி போன வீட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வட்ட வட்டமாக கல் மாதிரி இருக்கும் அதிரசம். இந்த மாதிரி இருக்காது. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோல் மாதிரி உறிஞ்சி வரும். இதுதான் அதிரசம், நல்லாயிருக்கும்.
நாம் எப்படியோ பயந்து செய்தது. முதல் முதலாக இந்த மாதிரி பாகு எடுக்காமல் அப்படியே மாவிளக்குக்கு செய்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அது நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விசேஷ நாட்களில் ஒரு பதட்டமும் இல்லாமல் நம்ம இதை ஒரு நாள் இதுக்கு ஒதுக்கி செஞ்சு வச்சுக்கிறலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்க ஆவலாக இருக்கிறோம். போயிட்டு வரேன்.